அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மக்காச்சோளத்துக்கு மருந்தடிக்கிறதுக்கு வந்து ட்ரோன் மூலமாக அடிக்கலான்னு வர சொல்லியிருந்தா இவங்க தாராபுரத்துலேருந்து வந்து அடித்து கொடுக்குறாங்க. கேனுக்கு வந்து ஐநூறுரூவா வாங்குறாங்க. நம்ம ரெண்டு ஏக்கராவுக்கு வந்து நாலு கேன் அடித்தோம் ரெண்டாயிரரூவா. மக்காச்சோளத்துக்கு இதுக்கு முன்னாடி அடிக்கிறப்போ வந்து தோல் மாட்டி அடிக்கிற மிஷினில் அடித்தா உயரம் கம்மியாக இருக்கிற போது இப்போ வந்து நம்ம ஆள் வளர்த்திக்கு இருக்கிறப்ப வந்து நார்மலாக அடிக்கிற மிஷினில் வந்து அடிக்க முடியாது. இது மா இந்த மாதிரியான ட்ரோன் மூலமாக அடிக்கிறது வந்து ஈஸியாக இருக்குது. மக்காச்சோளத்துக்கு மருந்தும் படுறது பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் படுது. நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அதாவது மருந்தினுடைய அளவு வந்து வேகமாக போகணுமா இல்லை குறைவாக போகணுமாங்கிறத வந்து நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இவங்களுடைய நம்பர் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். தேவைப்படுறவங்க வந்து இவங்களை கூப்பிட்டு மருந்து அடிச்சுக்கலாம். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.